தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மறைந்த முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் அதிகாரப்பூர்வ இல்லம் பல கோடி ரூபாய்க்கு விற்பனையாக உள்ளது. டில்லியில் LBZ எனப்படும் லுட்டன்ஸ் பங்களோ ஜோன் என்ற இடத்தில் 3.7 ஏக்கரில் ஜவஹர்லால் நேருவின் முதல் அதிகாரப்பூர்வ மாளிகை அமைந்துள்ளது. பிரிட்டனைச் சேர்ந்த எட்வின் லுட்டன்ஸ் என்பவரால் அந்த மாளிகை வடிவமைக்கப்பட்டது. இப்போது அந்த பங்களா ராஜஸ்தான் அரச குடும்பத்தைச் சேர்ந்த ராஜ்குமாரி கக்கர் மற்றும் பினாராணி வசம் இருக்கிறது. அங்கு மொத்தம் 3000 மாளிகைகள் இருக்கின்றன. அதில் பலவற்றில் அமைச்சர்கள், மூத்த அதிகாரிகள், நீதிபதிகள் உட்பட பல VIPகள் தங்கியுள்ளனர். அந்த மாளிகையை 1400 கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்ய விலை நிர்ணயிக்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டு முதல் அதற்கான பேச்சுவார்த்தை நடந்து வந்தது. இறுதியாக 1100 கோடி ரூபாய்க்கு அந்த லுட்டன்ஸ் பங்களோ ஜோனை விற்பனை செய்ய முடிவு செய்யப்பட்டது. அந்த சொத்து மீது யாராவது உரிமை கோர இருந்தால் 7 நாட்களில் உரிய ஆவணங்களுடன் தெரிவிக்குமாறு நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதை இந்திய அளவில் பெரிதாக மது விற்பனை செய்யும் ஒரு தொழிலதிபர் வாங்கியிருப்பதாக தெரியவந்துள்ளது. ஆனால் அதை வாங்குபவரின் விவரம் வெளியிடப்படவில்லை.